மந்திரவாதி உயிர் கிளி கேட்டிருக்கிற மாதிரி என்ற உசுல வந்து நாய் கேட்டிருக்கிறான் இப்ப எல்லாம் பூரை பார்த்தா துரத்துரும் போது தோணுது கரண்ட் மருந்து பார்த்தா கார் தூக்கணும் போது தோணுது சொல்றான் மனித வெளியே போய் தந்தா நிம்மதி இருக்க முடியுதா அப்பவும் சொல்றேன் இப்போவும் சொல்றேன் அவனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி பானாயே

உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்ச வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்த அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா மாமா என்ன வாழ்க்கார பொட்ட நாயை போட்டு போறீங்க அண்ணா அது நாயுங்களா அண்ணா நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க பத்து நிமிஷம் இல்ல பார்க்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாத்து மருந்து போயிருக்கோம் நாய் பையன் பொற விட்டானு

நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேல ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க முதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருனா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சனா என் மச்சான் எம் சமா இங்க போய் முடிய போகுதோ ஆ ஆ ஆ எதுக்கு கொஞ்சமா குடிங்கனே வயிறு வெடிச்சிடு போகுது

இனி அவன் வரமாட்டாயா அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டா இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல வாங்க போலாம் And that I property.